ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான துலாம் ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு துலாம் ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி அன்பர்களை, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் சஞ்சரிப்பார். இந்த மாதத்துல செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு முக்கிய கிரகங்களினுடைய இடமாற்றம் நிகழப்போகிறது. இந்த மாதத்துல வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்டாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்களும் இருக்குங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய கூட்டணி பிரிகிறது. புது கூட்டணி உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறுகிறது. அதே மாதிரி மகர ராசியில இருக்கக்கூடிய சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூணாம் தேதி கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கும் மாறுகிறாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு பிறந்திருக்கு. இதனால இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வருதுங்க. நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தை துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறது, என்னென்ன மாதிரியான சாதகமற்ற பலன்களை உருவாக்க போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது துலாம் ராசி நேயர்களை, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் கோபமாக இருந்தாலும் அதை உடனடியாக வெளிக்காட்ட வேண்டாம். சந்தோஷமாக இருந்தாலும் அதையும் உடனடியாக வெளிக்காட்டக்கூடாது. இயல்பாக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுவாக இருந்தாலும் சரி, துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் பெரியவர்களது ஆலோசனையை ஒரு முறை கேட்டு நடந்து நடக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது.
அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதியானது சந்தோஷம் நிலைத்திருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பாசத்தை வெளிப்படுத்த போறீங்க. நீண்ட நாள் பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் சரியாகும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நிம்மதி நிலவும். மேலதிகாரிகளினுடைய பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இருப்பினும் இந்த மாதம் நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பது அவசியமாகிறது. எந்த ஒரு விஷயத்திற்குமே நெகட்டிவாக சிந்திக்க கூடாது. நல்லது நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருங்க. நல்லது கண்டிப்பாக நடக்கும். அச்சச்சோ கெட்டது நடந்து விடுமோ அப்படின்னு நினைத்தால் கூட உங்களுக்கு பிரச்சனை தான், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல உடன் பணி புரிபவர்களுடன் கவனமாக பழகுங்க. ஒரு சந்தேக கண் எல்லார் மேலையும் வைங்க. அப்பதான் தேவையில்லாத பிரச்சனையை உங்களால் தவிர்க்க முடியும். இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மனம் குழப்ப நிலையில இருந்து கொண்டே இருக்குங்க. சில சிக்கலான பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த மாத இறுதியில தீர்வு கண்டிப்பாக கிடைச்சிடும். சந்தோஷம் ரெட்டிப்பாகக்கூடிய காலகட்டமாக மாத பிற்பகுதி உங்களுக்கு அமையப்பெறுகிறதுங்க. வேலையில் இருந்து வந்த சிக்கல்களும் இந்த மாத இறுதிக்குள்ள விலகிடும். உங்களை பற்றி தவறாக பேசியவங்க, நினைச்சவங்க, அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே சரியாக மாறுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க பெறப்போகிறது. நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்கு இன்னும் கொஞ்ச கால அவகாசம் எடுக்குங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு சக்ஸஸ் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கப்பெறும். வேலை செய்யக்கூடிய இடத்துல டார்கெட் அச்சீவ் செய்ய நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லாவற்றையுமே நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. சில பேருடைய பொறாமை குணம் உங்களை வீழ்த்த காத்து கொண்டிருக்கு. அதுல இருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள நீங்க தான் சில முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய தற்பெருமைகள் பேசுறத இந்த மாதம் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த பிப்ரவரி மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாவதற்கான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். புத்தி சாதுரியத்தால் எதையுமே செய்து முடிக்க முடியும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்குங்க. பணவரத்து தாமதப்படலாம். அதே மாதிரி மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் பகவானின் சஞ்சாரத்தால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பாருங்க. பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகள் எடுக்க நேரிடுங்க. பணவரத்து தாமதப்படத்தான் செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. அடுத்தவரின் உதவி கிடைக்கப்பெறுவீங்க. புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டியதாக இருக்குங்க.
செயல்திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். மிகவும் கவனமாக கையாண்டிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை விரைவில் தீர ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகத்தாங்க செய்யும். அதனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. வீண் விவாதத்தை கைவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாக்குவாதத்திலையும் ஈடுபட வேண்டாம். பிள்ளைகள் உங்கள் ஆலோசனை கேட்காம தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் பிள்ளைகள் மீதும் இருக்கட்டும். உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசி பழகுவது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அனுபவபூர்வமான அறிவை கொண்டு எதையுமே சாதிக்கக்கூடிய காலமாக பெண்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அமைய பெறப்போகிறது. வீண் வாக்குவாதங்களை மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு தொழில் வாக்குவன்மையால் சிறப்பாக நடைபெறுங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணிகள் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். புத்தி சாதுரியத்தால் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. அரசியல் துறையினருக்கு நிதானமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். எதிர்பார்த்த தகவல்களும் உங்களுக்கு நல்லவையாகவே வந்து சேரும். மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய பகவானின் சஞ்சாரம் பயணங்கள் மூலமா லாபம் கிடைக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்களும் நடைபெறுங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறும். பொறுப்புகள் அதிகரிக்கும். இந்த பிப்ரவரி மாதம் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை துலாம் ராசி அன்பர்களுக்கு வரலாம். உங்களின் பொருட்களை நீங்க தான் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ள வேண்டும். தூக்கம் இல்லாம தவிக்கக்கூடிய நிலையில இருப்பவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்யறது பல நன்மையை தருங்க. இந்த மாதம் தாய் மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியதாக இருக்கலாம். வேலையில கவனமுடன் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் எல்லா நன்மைகளும் தடையின்றி அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பாங்க. இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து வந்த நோயும் விலகுங்க. அதனால ஏற்பட்ட மனபாரமும் குறைய ஆரம்பிக்கும். வரக்கூடிய உபரி வருவாயால கடன் அடைபடுங்க. தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அனைத்து விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க.
மாதத்தினுடைய முற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது சில சவால்கள், பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா உங்கள் மனதுக்குள்ளே ஏதாவது ஒரு சிந்தனை பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மாதத்தினுடைய கடைசி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே நல்லவையாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கும். ஆனாலும் செலவுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சிந்திப்பீங்க. இருப்பினும் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாதுங்க. அனைத்து தேவைகளுக்குமே ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அதே மாதிரி சிந்தனையை கொஞ்சம் ஓரம் கட்டி வைத்து விட்டு அன்றாட வேலையில கவனம் செலுத்துங்க. கவனக்குறைவாக இருந்தால் அதிகப்படியான பிரச்சனைகள் எழலாம். அதனால கூடுதல் கவனத்துடன் எல்லா வேலைகளையுமே செய்ய பாருங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், சவால்கள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் அதை சமாளிப்பதற்குரிய தெம்பையும் வழியையும் ஆண்டவன் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுவார். அதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு சாதகமாக இருந்தாலும் மாதத்தினுடைய ஒரு பகுதி உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தான் தரும். எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிற யோகம் கூட உங்களால் யூகிக்க கூட முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளும் நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் மாறி மாறி வருங்க. இன்றைக்கி நல்லது நடந்தால் நாளைக்கு கெட்டது நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம், நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கி நல்லது நடந்துச்சுன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இன்றைக்கி கெட்டது நடக்குதுன்னா நாளைக்கும் கெட்டது நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு கலவையான பலன்களை துலாம் ராசி அன்பர்கள் இந்த பிப்ரவரி மாதம் அடைவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்கள் சில பேருக்கு வரக்கூடிய சம்பளத்துக்கு கணக்கு போட்டு கொண்டே இருப்பாங்க. அடுத்த மாதம் இந்த செலவு இருக்குது, அந்த செலவு இருக்குது அப்படின்னு பட்ஜெட் போடக்கூடிய மாதமாகவும் இருக்கலாம். பட்ஜெட்டில் சின்ன துண்டு விழுவது சகஜம்தான். அதை நினச்சி கவலை கொள்ள தேவை கிடையாது. இன்னும் கொஞ்சம் அதிகம் சம்பாதிப்பதற்குண்டான வழியை இந்த மாதம் நீங்கள் தேட முயற்சி பண்ணுவீங்க. உங்களினுடைய புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதி ஓரளவிற்கு சந்தோஷம் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தொடக்கம் ஒரு கலவையான பலன்களும் மாத பிற்பகுதியில் ஒரு அமோகமான பலன்களும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து சுக்கிர பகவானை வணங்கி மொச்சை சுண்டல் நைவேத்தியம் செய்ய செல்வம் சேரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் லக்ஷ்மி தேவி மற்றும் முருகப்பெருமான்.